உங்கள் மா டிவியில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வழங்கும் சஹர் சிறப்பு நிகழ்ச்சி தினமும் காலை 4 மணி முதல் 5 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நெல்லை மாநகரில் உங்கள் பகுதிகளில் நடைபெறும் சஹர் மற்றும் பள்ளி வாசல்களில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளை கேமரா பதிவு செய்து மா டிவியில் ஒளிபரப்பு செய்திட 9842048653 மற்றும் 9487898338. இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், திருநெல்வேலி டவுன்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
இணைந்து வழங்குவோர் லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன்.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தெரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன். ஃபோன் 0462 2331687.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள். ஒரு பக்கம் சந்தோஷம், ஏன்னா உங்க வீட்ல உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு 125 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத், இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள்.
kulfi சர்பத்,
நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தெரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன். ஃபோன் 0462 2331687.
بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். இறைவன் பெயரால என்றும் துவங்கும் எல்லா காரியமும் நிறைவு கொண்டு எழிலாய் திகழும் நீங்காமையாகும். ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேலும் அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே. தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே. எல்லை இல்லாத இன்பம் தந்திடும் என்றும் பாக்கியமே.
ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேலும் அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். வாகை நிறைந்திடும் குர்ஆன் கூறிடும் வாய்மை போதனையால், வாகை நிறைந்திடும் குர்ஆன் கூறிடும் வாய்மை போதனையால், ஈகை வலிமார்கள் ஏந்தல் நபிமார்கள் யாவரும் ஓதினரே. ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேலும் அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோம்.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு 125 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா?
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள். ஒரு பக்கம் சந்தோஷம், ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு 125 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே.
பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே, கருணை மழையை பொழிபவனே, மகா கண்ணியம் வாய்ந்த தூயவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ்.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு 125 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே, அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே, எழிலாய் நாட்டம் ஏற்பவனே, என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ்.
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால்.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு 125 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும் லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, kulfi sharbat, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பி அஜ்மாயின். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் உலகில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் முஃமின்களும் இந்த ரமலான் மாதம் முழுவதும் பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனுக்காக தன்னுடைய தேவைகள், அடிப்படை தேவைகளை கூட விட்டு கொடுத்து அவர்கள் மனப்பக்குவத்திற்காக தயாராகிறார்கள். அது மட்டுமல்லாமல் எல்லா முஃமின்களும் முஸ்லீம்களும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்காகவும் எல்லா ஜீவராசிகளுக்காகவும் நாட்டின் ஒற்றுமை, நாட்டின் வளர்ச்சி, அது மட்டுமல்லாமல் எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், போர் இல்லாத உலகம், இந்த உலகம் நிம்மதியாக ஆக வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் எல்லோரும் அனுதினமும் இந்த ரமலான் மாதத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலான் மாதத்தில் எல்லோரும் நோன்பு வைப்பதை கொண்டு இறைவன் கூறுவான், நீங்கள் நோன்பு வையுங்கள், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை பக்தி உடையவர்களாக இறை அச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக இந்த ரமலான் நோன்பை உங்களுக்கு கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் கூறுவான். அந்த வகையில் எல்லோரும் இறை பக்தி உடையவர்களாகவும் இறை அச்சமுடையவர்களாகவும் வாழ்ந்தால் உலகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள் எதுவும் வராது. அதற்காகத்தான் இறைவன் முஸ்லிம்களுக்கும் எல்லோருக்கும் இந்த நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கின்றான். ஒரு மனிதன் பசித்திருக்கும் பொழுது, தாகித்திருக்கும் பொழுது அவனுடைய உணர்வுகள் கட்டுக்குள் வந்து விடுகின்றன. அவனுடைய உணர்வுகள், தேவையில்லாத குணங்கள் எல்லாம் அவனை விட்டு தூரமாகிவிடும். அவன் ஒரு சாந்தமுள்ளவனாகவும் அமைதியானவனாகவும் ஆகிவிடுவான். இன்னும் உலகத்தில் உள்ள எல்லா முஃமின்களும் முஸ்லீம்களும் இந்த ரமதான் மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத் என்றும் ஏழை வரியை கொடுக்கிறார்கள். மற்ற மாதங்களிலும் கொடுப்பார்கள். இந்த மாதத்திலே ஒரு நன்மைக்கு பல மடங்கு கூலி இருப்பதால் ஏழை எளிய மக்களுக்கு உணவையும் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வின் அருளை நாடி மட்டுமே செய்கிறார்கள். யாரும் புகழ வேண்டும், யாரும் பாராட்ட வேண்டும் என்பதற்காக எந்த முஸ்லீமும் செய்வதில்லை. இறைவனின் திருப்தியை நாடியே எல்லா மக்களும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்து தான தர்மங்களை செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் இறைவன் நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றி இந்த நாட்டிற்கும் நமக்கும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் சமூக ஒற்றுமையையும் எல்லா மக்களுக்கும் நிம்மதியை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு 125 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.